ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஷ் வாங்குறதுக்காக லோகேஷ் பெட் ஷாப்க்கு வந்திருக்கோம். வாங்க, உங்ககிட்ட என்னென்ன வெரைட்டியான ஃபிஷ் இருக்குன்னு கேட்கலாம். Lokesh aquarium wholesale retail. வணக்கம்ண்ணா, உங்ககிட்ட எத்தனை வகையான ஃபிஷ் இருக்கு?
வணக்கம்ப்பா.
அப்புறம் வந்து எ- எங்க எத்தனை வருஷமா நீங்க இந்த கடை வச்சிருக்கீங்க?
நம்மளது இது வந்துட்டு செகண்ட் பிரான்ச். இங்கே வந்துட்டு நம்ம ஒன் மந்த் தான் ஆகுது. இதே நம்மளது மெயின் பிரான்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் மாணிக் ரோட்டில் இருக்குது. ஃபார்ட்டி இயர்ஸாக இருக்குது. இது இப்போ தான் ஆரம்பித்து ஒரு ஒன் மந்த் ஆகிட்டு இருக்குது. இப்போ க க இது கலெக்ஷன்லாம் போட்டிருக்கோம்.
ஓகே, நீங்க காட்டுறீங்களா மீன் என்னென்ன வெரைட்டிஸ்?
ஆ பாருங்கள், இதோ இங்கே இருக்கு பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே பேரட் ஃபிஷ் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோய் கார்ப் ஃபிஷ் இருக்குது, இம்போர்ட் வருது.
ஆ,
அதுக்கப்புறம் அதர் வெரைட்டிஸ் எல்லாமே இந்த சைடில் டேங்கோட இருக்குது.
ஓனா சொல்றீங்களா என்னென்ன வகையான?
ஆ சொல்கிறேன். இந்த இங்கே இருக்கு பாருங்க, கப்பீஸ் ஃபிஷ் இருக்கு, கொய் கார்ப்பு, ரெட் பிளாட்டி இருக்கு, பெலூன் மால் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாஃப் வெரைட்டிஸ் இருக்கு. இது நார்மல் கோல்டு, ஜீப்ரா, ரூக்கின் கோல்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மில்க் ஒயிட் மணிலா கொய் கார்ப்பு இருக்கு. அப்புறம் black molly, panda molly, flowerhorn, yellow morph இருக்கு. இதுவும் கோல்டு ஃபிஷ் தான். இதோ இங்கே இருக்கு பாருங்க, சில்வர் டாலரு, ஃப்ளவரான் இருக்கு. அப்புறம் இது ரெட் பிளாட்டி, லாப்ஸ்டர் இருக்கு நம்மக்கிட்ட. அப்புறம் போலார் பேரட் இருக்கு, ரெயின்போ ஷார்க் இருக்கு. இதோ இங்கே இருக்கு பாருங்க. இதெல்லாம் இது டிஸ்கஸ் ஃபிஷ் இருக்கு.
எப்படி போடுவாங்கன்னு தெரியும். வேற என்ன வெரைட்டிஸ்னா இருக்கு?
வேற வெரைட்டிஸ் வேணா இதோ இங்கே இருக்கு பாருங்க. ஆஸ்கர் ஃபிஷ்ஷஸ் இருக்கு, ஆஸ்கர். அப்புறம் இது ஜாகுவார் இருக்கு, டெக்சாஸ் இருக்கு, black gold, black shark, widow tetra இருக்கு.
ஓகே, ம் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்.
பார்த்தீங்கன்னா சில்வர் ஷார்க் இருக்குது, இதில் வித் பிளான்ட்ஸோடு இருக்குது. அதே இந்த பக்கத்து டேங்கில் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபிஷ் இருக்குது, ஸ்மால் சைஸு. இதில் வந்துட்டு ஆப்ரிக்கன் சிச்லெட் ஃபிஷ்ஷஸ் இருக்குது.
சாகும்போது உடனே தொட்டியை மாத்திடணுமா? அப்படி இல்லை,
இது இருக்கு பாருங்க, ஒரு பீஸ் ரெண்டு இல்லை.
ரெண்டுமே அப்படியே வந்துருமா? ஆனா உங்ககிட்ட என்னென்ன வகையான டேங்க் வெரைட்டிஸ்னா இருக்கு?
நம்மகிட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் டேங்க் மட்டும் இருக்குப்பா.
ஆ
நார்மல் இந்தியன் டேங்க்னா இப்போ நம்ம மெயின் பிரான்ச்சில் மட்டும் தான் இருக்குது.
ஓகே.
ஏன்னா கடை ஆரம்பித்து இன்னும் நம்ம புது ஸ்டாக் போடல, அதனால இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் மட்டும் இருக்குது.
ப்ரைஸ்ல எவ்வளோண்ணா வருது?
ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டிலேருந்து இருக்குது.
ஓ
அதுலேருந்து நம்ம சைஸ் வேரியாக இருக்குது, டேங்க் சைஸ் அது இதுலேயே ரேட் போட்டிருக்கோம்.
ஓகே.
அது இல்லாமல் நம்மக்கிட்ட பிளா பிளான்ட்ஸு ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஸ்டோன்ஸ்
இந்த இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் இருக்குது, டாய்ஸ் வெரைட்டிஸும் இருக்குது.
நம்ம கிட்ட இருக்கிற மாலிக்கு நம்ம மாலியோட விடுறதுக்கு நம்ம மாலி ஃபிஷ்ஷஸ் வாங்கலாம்.
ஜோடி இது எண்பது ரூபாண்ணே, பெருசு நூற்றி அறுபது ரூபா வருது. இந்த இந்த ஒயிட் கலரு.
வாங்க மாலி கொடுத்துருங்க.
சொல்லுப்பா, என்ன கலர் மாலி வேணும்?
பிளாக் ஒன்று கொடுத்துருங்கண்ணா. அப்புறம் இந்த கலர் ஒன்று கொடுத்துருங்க.
ஆரஞ்சு கலர் ஒன்றா?
ஆ ஆரஞ்சு கொடுத்துருங்க.
வேறப்பா?
அவ்வளோதாண்ணா.
நைட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தானே, ஏன்னா அம்மி கொடுத்தான் போலுக்குது. ஆ சரிப்பா, கொடுத்து விடு. கொஞ்சம் நேரத்துக்கு இந்த பக்கம் வந்தால் கொடுத்து விடு சொல்லு, இல்லைன்னா இங்கேயும் யாருமே இல்லைப்பா, இங்கே யாருமே வரல.
உங்ககிட்ட பேர்ட்ஸ் வகையெல்லாம் இருக்காண்ணா?
பேர்ட்ஸ் ஆகியெல்லாம் இருக்குப்பா, வெளியில இருக்கு பாருங்க.
ஆ
நம்மகிட்ட லவ் பேர்ட்ஸ் இருக்கு, ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்கு, காக்டெயில் இருக்கு, ஜாவா பிளாக் நெக் இருக்கு.
இல்லை என்னென்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
பேர் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கு, தௌசண்ட் ருபீஸ், டூ தௌசண்ட்ல இருக்கு. காக்டெயில் வேணும்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வருது பேர்.
நான் என்னென்ன வகையான ஃபைட்டர் நான் வச்சுட்டு இருக்கீங்க?
நம்மக்கிட்ட வெறும் ஃபுல் மூன் ஃபைட்டர் மட்டும் இருக்குப்பா. இதோ இங்கே இருக்கு பாருங்க.
ஆ.
இது எல்லாமே இம்போர்ட்டட் ஃபைட்டர் மட்டும் தான் இருக்குது. நார்மல் ஃபைட்டர் கிடையாது. எல்லாமே நல்லா இருக்கும் இம்போர்ட்டட்.
ஓகே.